வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அதிகாலை 4:50 மணிக்குங்க மங்களூர் ஜங்ஷனில் நம்ம இருக்கோம். ஆனால் மங்களூர் ஜங்ஷனுக்கு நேற்று நைட்டே நம்ம வந்து சேர்ந்துட்டோம். ஒரு 8:30 8:45க்கெல்லாம் கிட்டத்தட்ட நம்ம ட்ரெயின் லேட்டு அப்படிங்கிறதுனால காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது. இங்கே வெயிட்டிங் ஹால் அப்படிங்கிறதும் இருக்குங்க. அங்கே நம்ம வெயிட் பண்ணி தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது மூணாவது பிளாட்ஃபார்மில் நம்ம ட்ரெயின் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மூணாவது பிளாட்ஃபார்முக்குமே நம்ம வந்துட்டோம். இந்த நேரம் அப்படிங்கிறது பெரும்பாலான ரயில்கள் இயங்காத நேரம். அதனால் மங்களூர் ஜங்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஃப்ரீயாக இருக்கும். முதல் பிளாட்ஃபார்மில் இருந்து மூணாவது பிளாட்ஃபார்முக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். மங்களூர் ஜங்ஷனை பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ட்டு. கேரளாவுக்கு செல்பவர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ரயில் நிலையங்களில் ஒன்றாக இந்த மங்களூர் ஜங்ஷன் ரயில் நிலையம் அப்படிங்கிறது இருக்கிறது. நீங்கள் முதல் பிளாட்ஃபார்மில் பார்க்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜதானி எக்ஸ்பிரஸ் ரயிலுங்க. ராஜதானி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய நியூ டெல்லி அல்லது நிசாமுதீன் இங்கே இருந்து பல்வேறு மாநிலங்களினுடைய தலைநகரங்களுக்கு இயக்கக்கூடிய ரயிலாக இருக்கும். அந்த வகையில் சென்னையிலிருந்தும் ராஜதானி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது ஓடுது. ஒவ்வொரு மாநிலத்தின் தலைநகரத்தில் இருந்தும் ராஜதானி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது ஓடுது. அந்த வகையில் கேரளாவின் திருவனந்தபுரத்தில் இருந்து நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய ராஜதானி எக்ஸ்பிரஸ் இது கோவா வழியாக மும்பையை டச் பண்ணி போகக்கூடிய ஒரு ராஜதானி எக்ஸ்பிரஸ் ரயிலாக இருக்கிறது. அதிகாலை நேரத்தில் இந்த ட்ரெயின் ஆனது மங்களூர் ஜங்ஷனுக்கு வந்து சேர்கிறது. இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ்டு பெட்டி கிடையாதுங்க, ஸ்லீப்பர் பெட்டி கூட கிடையாது, எல்லாமே ஏசி பெட்டிகள் மட்டும்தான். டிக்கெட் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இந்த ராஜதானி எக்ஸ்பிரஸ் ரயிலை இந்த பயணத்தின் போது நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்கிறேன். இதுதான் நம்ம சீரீஸினுடைய இறுதி வீடியோவாக இருக்கும். இதுக்கடுத்து இன்னொரு 2 மாதமோ 3 மாதமோ அடுத்த சீரீஸ் நம்ம ஆரம்பிக்கத்தான் போகிறோம், இல்லைன்னு இல்லை. ஆனால் இந்த வீடியோ அப்படிங்கிறது இந்த சீரீஸினுடைய கடைசி வீடியோவாக இருக்கிறது. ஆக்சுவலாக நான் பிளான் பண்ணது என்ன அப்படின்னா, மங்களூரு ஜங்ஷனில் இருந்து எர்ணாகுளம் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு இந்த ட்ரெயினுமே சரியான ட்ரெயின் தான். ஆனால் இந்த ட்ரெயினை நான் விட்டுட்டேங்க. இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய ட்ரெயினை நான் புக் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நிச்சயமாக எர்ணாகுளத்துக்கு முருதேஸ்வரில் இருந்தே நம்ம போயிருக்க முடியும். ஆனால் எந்த ஒரு பிளானுமே சரியான முறையில் பண்ணலைன்னா சொதப்பல் அப்படிங்கிறது இருக்கும். அதிகாலை 2 மணிக்கு முருதேஸ்வருக்கு வரோம் அப்படிங்கிறதுனால இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது நமக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. 2-1 மணிக்கு வரக்கூடிய இந்த ட்ரெயினுக்காக நம்ம முழிச்சிருக்கணும். அதனால நம்ம மங்களூருக்கு வந்து தூங்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் பகல் நேரங்களில் இயங்கக்கூடிய ஒரு பேசஞ்சர் ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணோம். அது கூட நம்ம போன வீடியோவாக போட்டிருக்கோம் அப்படிங்கிற திருப்தி மட்டும்தான். இந்த நேத்ராவதி அப்படிங்கிறது மங்களூருக்கு பக்கத்தில், மங்களூர்னே சொல்லணும், ஓடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆறு. கர்நாடகாவையும் கேரளாவையும் இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆறு. இந்த ஆற்றின் பெயரால் இயங்கக்கூடிய ஒரு ரயில் இந்த நேத்ராவதி எக்ஸ்பிரஸ். தினமுமே மும்பையில் இருக்கக்கூடிய லோகமானிய திலக்கில் இருந்து எர்ணாகுளம் வழியாக, மங்களூரு எர்ணாகுளம் வழியாக திருவனந்தபுரம் வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில். இது ஆலப்புழா வழியாக இயங்கக்கூடிய ரயில். இப்போ இந்த ட்ரெயினில் நம்ம ஏறி இருந்தால் கூட ஓரளவுக்கு போயிருக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக நம்ம பிளான் பண்ணது மங்களா லட்சதீப் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது. அந்த மங்களா லட்சதீப் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது நிசாமுதீன்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. நேற்று நைட்டு 10:20க்கு இங்கே வந்துட்டு இந்நேரம் கிட்டத்தட்ட எர்ணாகுளம் பக்கத்தில் போயிருக்கணுங்க. 7:30க்கெல்லாம் எர்ணாகுளம் போயிருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது நமக்கு இருந்திருக்கும். ஆனால் அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, முன்னாடி இந்த நேத்ராவதி எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது மூணாவது பிளாட்ஃபார்மில் இருந்து. அப்போ மூணாவது பிளாட்ஃபார்மில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலை பின்தொடர்ந்து தான் மங்களா லட்சதீப் எக்ஸ்பிரஸும் புறப்பட்டாக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஒருவேளை இந்த ட்ரெயினை ஓவர்டேக் பண்ணி போனால் ஓரளவு நம்ம சீக்கிரமாக போக முடியும். இப்போ எனக்கு ரெண்டு ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. ஒன்று, எர்ணாகுளம் வரைக்கும் நான் புக் பண்ணிட்டேன். ஆனால் சரியான நேரத்துக்கு இப்போ சூழ்நிலைக்கு எர்ணாகுளத்துக்கு போனால் ஒரு 12:30 1 மணிக்கு போனால் நம்ம ஊருக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் இன்னும் லேட் ஆச்சு அப்படின்னா நம்ம வேறு வழி இல்லை, சொர்ணூரில் இறங்கி அங்கே இருந்து பாலக்காடு போய் பாலக்காட்டிலிருந்து பொள்ளாச்சி பழனி வழியாக ஊருக்கு போகிறத தான் நமக்கு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இந்த லாங்காக போகக்கூடிய ட்ரெயின்களை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமான ஒன்று. இப்போது எர்ணாகுளத்திலிருந்து பல்வேறு ரயில்கள் இயக்கப்படுகிறது. அதில் முக்கியமானது மங்களா லட்சதீப் எக்ஸ்பிரஸ். என்ன அப்படின்னா, லட்சதீப் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஒரு பகுதி, லட்சத்தீவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வரைக்கும் அந்த ரயிலானது இயக்கப்படுறது கிடையாது. ஏன்னா கடற்கரை மூலமாக தான் போகிறதுக்கான வாய்ப்பு, அப்படி இல்லை அப்படின்னா விமானத்தின் மூலமாக போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தான் இருக்கிறது. அதனால் அந்த பேரை வச்சுருக்காங்களா என்னமோ தெரியல. இப்போ அந்தமான் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு கூட பேர் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அது அந்தமானுக்கா போகுது? இல்லை, சென்னையில் இருந்து கட்ரா வரைக்கும் தானே போகுது. அந்த மாதிரி தான் இப்போ மூணாவது பிளாட்ஃபார்மில் நேத்ராவதி எக்ஸ்பிரஸ் வந்து போயிட்டு இருக்கிறதுனால மூணாவது பிளாட்ஃபார்முக்கு வரக்கூடிய நம்ம ட்ரெயின் மூணாவது பிளாட்ஃபார்முக்கு நிச்சயமாக வரப்போகிறது கிடையாது. ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது அப்படி தான் வருது. டெல்லி நிசாமுதீன்லேருந்து புறப்பட்டு வரக்கூடிய மங்களா லக்ஷதீப் எக்ஸ்பிரஸ் ஆனது இரண்டாவது பிளாட்ஃபார்மில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல வேலைங்க, மூணாவது பிளாட்ஃபார்மும் ரெண்டாவது பிளாட்ஃபார்மும் ஒரே ஏரியா அப்படிங்கிறதுனால அப்படியே திரும்பணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயில் வந்துருச்சு. இதுதான் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய மங்களா லக்ஷதீப் எக்ஸ்பிரஸ். எதுக்காக இந்த ட்ரெயின் லேட்டாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஊடையில் மழையினால் லேட்டாச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. தினமுமே காலையில் 5:35 மணிக்கு நிசாமுதீனில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது டைரெக்டாக ஆக்ராவுக்கு வரணும். ஆனால் டைவர்ட் ஆகி சுற்றி ஆக்ராவுக்கு வந்திருக்கு. 5:35க்கு கிளம்புன ட்ரெயின் மதியானம் 1 மணிக்கு தான் ஆக்ராவுக்கு வந்திருக்கிறது. அந்த ஆக்ரா டெல்லி இடையே நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த மாற்றத்தை செஞ்சுருக்காங்க. இப்படி செஞ்சதனுடைய விளைவு நம்ம ட்ரெயின் லேட்டாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. இதில் நம்ம புக் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக புக் பண்ணும்போது RL waiting list அப்படின்னு சொல்லுவாங்க, ரூரல் பிளேஸ் வெயிட்டிங் லிஸ்ட்டு. அதில் 10 வரைக்கும் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. S1ல 76 அப்படிங்கிற சீட் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. 76 அப்படிங்கிறது லோயர் பர்த்து தான்.
காலை வணக்கம் நண்பர்களே. ஏன்னா இந்த ட்ரெயின் ஏறும்போதே காலை வணக்கம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கணும். ஆனால் ஏறி கொஞ்சம் நேரம் நம்ம தூங்கியாச்சுங்க. இந்த மங்களா லக்ஷதீப் எக்ஸ்பிரஸ் அங்கே இருந்து எர்ணாகுளம் வரைக்கும் போகிறதுக்கு முன்னாடி பல்வேறு இடங்களில் நின்று போகிறத நம்மால் பார்க்க முடியும். ஆக்சுவலாக இந்த ட்ரெயினில் நம்ம தூங்கிட்டதுனால கண்ணூரை தாண்டி தான் எந்திரிக்க வேண்டிய ஒரு நிலை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அடுத்து வடகரா அப்படிங்கிற ஒரு நிலையத்தில் தான் நம்ம நிச்சயமாக ஏதாவது ஒரு ஸ்டேஷனை பார்க்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் பேண்ட்ரி கார் அப்படிங்கிறதும் ரொம்பவும் அவைலபிளாக இருக்கிறது. ஆனால் அந்த பேண்ட்ரி கார் எல்லாமே நேற்று நைட்டோடையே முடிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி காலையில் ஏதாவது ஃபுட்டு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா அந்த பிரெட் ஆம்லேட் இந்த மாதிரியானது தான் கிடைக்குது. எங்கே பார்த்தாலுமே மீனினுடைய ஸ்மெல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. ஏன்னா இது கடற்கரை ஓர பகுதி அப்படிங்கிறதுனால இந்த லக்கேஜஸில் மீன் ஏற்றுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பேண்ட்ரி கார் அப்படிங்கிறது நம்ம பெட்டிக்கு அருகாமையில் இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த ரயிலில் மீன் சாப்பாடு அப்படிங்கிறதும் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போது வடகரா அப்படிங்கிற ரயில் நிலையத்துக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோங்க. இந்த மங்களா லக்ஷதீப் எக்ஸ்பிரஸில் என்னென்ன கோச் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் முதல்ல. ஆக்சுவலாக இந்த ட்ரெயினுக்கான நம்பர் 12618 அப்படிங்கிற நம்பரில் நிசாமுதீனில் இருந்து புறப்பட்டு நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம் இல்லையா, மும்பை வந்தோம், அஜ்மீர்லேருந்து சாரி அமிர்தசரஸ்லேருந்து வரக்கூடிய ட்ரெயினில் மும்பை வந்தோம்னா அதே ரூட்டு வழியாக தான் வரும். எப்படி அப்படின்னா நாக்பூர் வரைக்கும் வந்துட்டு நாக்பூர்லேருந்து அப்படியே டைவர்ட் ஆயிருங்க. நாக்பூர்லேருந்து டைவர்ட் ஆகி பன்வேல் வழியாக மும்பை போய், அதாவது மும்பையை டச் பண்ணி அங்கே இருந்து இந்த ரத்னகிரி, மட்கான் இந்த வழியாக வரக்கூடிய ட்ரெயின் கோவாவின் பல்வேறு பகுதிகளை கவர் பண்ணிட்டு வரக்கூடிய இந்த ரயிலுங்க. இந்த ரயில் எர்ணாகுளம் செல்வதற்கு ஒரு உகந்த ரயிலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கொங்கனில் கவர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலாகவும் இருக்குது. இந்த ட்ரெயினில் என்ஜினுக்கு அப்புறம் 2 அன்ரிசர்வ்டு பெட்டிகள், ஜென்ரல் கிளாஸ் பெட்டி அப்படிங்கிறது இருக்குது. அந்த 2 பெட்டிகளுமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். முன்னாடி இருக்கக்கூடிய பெட்டிகள், இது இல்லாமல் பின்னாடியும் இருக்குது. இந்த மங்களா லக்ஷதீப் எக்ஸ்பிரஸில் 2 AC 2 tier பெட்டியும் இருக்கிறது. அது இல்லாமல் தேர்ட் ஏசி எக்கனாமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2 பெட்டிகளும் இருக்குது. அப்புறம் B1ல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய தேர்ட் ஏசி பெட்டிகள் மொத்தம் 4 பெட்டிகள் இருக்குது. ஆக ஏசி பெட்டிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே 8 பெட்டிகள் வரைக்கும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது இல்லாமல் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி அப்படிங்கிறது 7 பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. அது இல்லாமல் கடைசியில் 2 ஜென்ரல் பெட்டி, ஆக மொத்தம் அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது 4 பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. கேரளாவில் முக்கியமான ரயில் நிலையங்களை இணைக்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. என்ன இது திருவனந்தபுரம் வரைக்கும் போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ என்ன அப்படின்னா அன்ரிசர்வ்ல பயணிக்கக்கூடிய பயணிகளும் கூட இந்த கோச்சில் ஏறி ட்ராவல் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஏதோ நம்ம தூங்கிட்டு இருக்கிறதுனால நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்காங்க. நார்த் இந்தியன்ஸ் மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லைங்க. எங்கே காலி இருக்கோ அங்கே உட்காந்துக்கிறாங்க. இப்போது நம்ம மங்களூரில் இருந்து எர்ணாகுளம் வரைக்கும் எந்தெந்த ரயில் நிலையத்துக்கு இந்த ரயில் வந்து செல்லும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஆக்சுவலாக இன்றைக்கி லேட்டு, இந்த டயத்துக்கெல்லாம் நம்ம எர்ணாகுளத்தில் இறங்கி சொந்த ஊர் போகிற பயணம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்திருக்கும். லேட்டு இல்லை அப்படின்னா ஆக்சுவலாக இந்த ட்ரெயினானது தினமுமே 10:20 மணிக்கு மங்களூரு ஜங்ஷனில் இருந்து புறப்படும். அப்படி புறப்படக்கூடிய ரயிலானது 7:30 மணிக்கெல்லாம் மறுநாள் வந்து சேர்ந்துடும். நிறைய ஆறுகளை இந்த பகுதியில் நம்மளால் பார்க்க முடியுங்க. கர்நாடகா அளவுக்கு ஆறுகள் அப்படிங்கிறது இந்த பக்கம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் கேரளாவிலையும் 1-2 முக்கியமான ஆறுகளை நம்மளால் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. காலை நேரம் அப்படிங்கிறதுனால நிறைய ரயில் நிலையங்களில் நிறைய பேர் ஏறுறதை நம்மளால் பார்க்க முடியுது. கோழிக்கோடு ரயில் நிலையத்துக்கு நம்முடைய ட்ரெயினானது என்ட்ரி ஆயிடுச்சுங்க. இந்த மங்களூர் ஜங்ஷனில் இருந்து எர்ணாகுளம் அப்படிங்கிறது 415 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் மங்களூர் ஜங்ஷனில் இருந்து கிளம்புன உடனே இரவு நேரத்தில் தான் அந்த நேத்ராவதி ரிவரை கடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஆக்சுவல் டைமிங் பிரகாரம் நமக்கு இருக்கும். அதற்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காசர்கோடு அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் நிச்சயமாக இந்த மங்களா லக்ஷதீப் எக்ஸ்பிரஸ் ரயிலானது நின்று செல்லும். மங்களூரை தாண்டின உடனேயே கேரளா பார்டர் தாங்க ஆரம்பிக்குது. மங்களூரில் இருந்து இந்த காசர்கோடு அப்படிங்கிறது 47வது கிலோமீட்டரில் இருக்கிறது. இங்கே ஒரு 2 நிமிஷம் நிறுத்தம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். தினமுமே நைட்டு 11:18க்கு வந்துட்டு 11:20க்கு மங்களூரில் இருந்து கிளம்பக்கூடிய ரயில் காசர்கோடை கிராஸ் பண்ணி போகும். காசர்கோடுக்கு அப்புறம் பயானூர் அப்படிங்கிற முக்கியமான ரயில் நிலையங்கள் எல்லாமே இருந்தாலும் கூட இந்த ரயில் நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்ணூர் அப்படிங்கிற ரயில் நிலையம் 133வது கிலோமீட்டரில் இருக்கிறது. நள்ளிரவு கிட்டத்தட்ட மறுநாள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா 12 மணியை தாண்டிட்டாலே அது மறுநாள் தானே. கண்ணூர்லையும் இந்த ரயிலானது நின்று செல்லும். ஆனால் அன்டைம் அப்படிங்கிறதுனால இந்த நேரங்களில் அன்ரிசர்வில் ட்ராவல் பண்ணக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைவாகத்தான் இருக்கும். கண்ணூருக்கு தினமுமே நள்ளிரவு 12:37க்கு வந்துட்டு ஒரு 4 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 12:40 மணிக்கு கிளம்பும். இது 3 நிமிஷம் தானே சொல்கிறீங்க, எப்படியுமே லேட்டாக தான் போக போகுது. மழைப்பொழிவு அதிகமாக இருந்ததுனால அந்த மழைப்பொழிவுக்கு ஏற்றாற் போல் அந்த தண்ணீர் தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்வதை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. தெளிவாக உங்களுக்கு பார்க்க முடியுதா அப்படிங்கிறது தெரியல. சின்ன சின்ன ஸ்டேஷன் தான் இருந்தாலும் கூட அந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கிறதுனால அந்த ஸ்டேஷனுடைய வியூ அப்படிங்கிறது சரியாக தெரியல. இப்போதைக்கு மணி ஒரு 10:30 ஆகுதுங்க. சொர்ணூருக்கு 11:10 அல்லது 11:30 கிட்ட போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி போகிற நேத்ராவதி எக்ஸ்பிரஸும் போய்கிட்டு இருக்கு. என்னதான் போனாலுமே எந்த ஒரு ட்ரெயினாக இருந்தாலும் சொர்ணூரில் கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷமாவது நின்றுட்டு தான் போகும். ஸோ நேத்ராவதி எக்ஸ்பிரஸ் எந்த பிளாட்ஃபார்மில் நிற்குமோ அதுக்கு பக்கத்து பிளாட்ஃபார்மில் நம்ம ட்ரெயின் நிற்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஒருவேளை நேத்ராவதி எக்ஸ்பிரஸ் நமக்கு முன்னாடி போயிருச்சு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கிளியரன்ஸ் அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும். ஏன் இப்படி நிற்கிறாங்க அப்படின்னா பாலக்காட்டிலிருந்து வரக்கூடிய அந்த லைனானது திருச்சூரில் நிறைய ட்ரெயின்ஸ் வந்து கிராஸ் ஆகி போகும். ஸோ அந்த ட்ரெயினுக்கும் இந்த ட்ரெயினுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனுமே இல்லாத மாதிரியாகத்தான் அந்த சிக்னல் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. முன்னாடி ஒரு ட்ரெயின் போயிட்டு இருந்தது அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய ட்ரெயினானது நிச்சயமாக நிற்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. இன்றைக்கி சொதப்பலான பயணம் தான். ஆனால் இருந்தாலும் எர்ணாகுளம் வரைக்கும் புக் பண்ணியிருக்கிற நம்ம இப்போ திடீர்னு முடிவு பண்ணி சொர்ணூரோட இறங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுங்க. ஏன்னா எர்ணாகுளத்துக்கு இப்போதைக்கு ஷெட்யூல் பிரகாரம் இந்த ட்ரெயினானது 3 மணிக்கு போய் போகும். 3 மணிக்கு அப்புறம் நம்ம KSRTC bus stand வந்து அங்கே சாப்பிட்டுட்டு பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிவிட்டு 4 மணிக்கு கிளம்புனாலுமே நைட்டு 10 மணிக்கிட்ட ஆகிடும் குமுளி போகிறதுக்கு. குமுளியிலிருந்து ஊர் போகிறதுக்கு பேருந்துகள் அப்படிங்கிறது வசதி இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட 3 மணி 4 மணிக்கிட்ட ஆகிடும். ஆனால் இதுவே நம்ம இந்த சொர்ணூரில் இருந்து இறங்கி அங்கே இருந்து பழனி வழியாக போனோம் அப்படின்னா நிச்சயமாக பயணிக்க முடியும். சொர்ணூர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெயினுக்கு முன்னாடி போகக்கூடிய ஒரு ட்ரெயினுக்கு சிக்னல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து பேசஞ்சர் ட்ரெயின் தான். ஏன்னா பேசஞ்சர் ட்ரெயினுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, லேட் ஆனது ஆகி போச்சு, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது, 10 மணி நேரம் லேட்டு. அப்படி இருக்கிறதுனால சரி முன்னாடி அந்த ட்ரெயினாவது போகட்டுமே அப்படின்னு கொடுத்துட்டாங்க போல இருக்குது. இப்போது சொர்ணூர் ஜங்ஷனுக்குள்ளே நம்ம ட்ரெயினானது என்ட்ரி ஆகிட்டு இருக்கு. இந்த பாலக்காட்டு கோட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் நிலையங்களில் ஒன்று, சதன் ரயில்வேவுக்கு கீழே வரக்கூடிய ரயில் நிலையங்களில் ஒன்று சொர்ணூர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தாங்க இருக்குது. பார்க்க பார்க்க ரொம்பவும் அழகாக இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்களில் ஒன்று. அட பாவியா, முன்னாடி போன நேத்ராவதி எக்ஸ்பிரஸே இப்போ தான் போட்டு வச்சுருக்கிறாங்க. இன்னும் இந்த ட்ரெயின் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நிச்சயமாக நம்முடைய ட்ரெயினும் கிளம்பும். அப்படி இருக்கிறதுனால இன்னும் லேட் அதிகமாகத்தான் வாய்ப்பு இருக்குது. ஒழுங்காக இங்கே இறங்கிடுறது நல்லது. ஒருவேளை அந்த ட்ரெயினை விட்டுட்டு நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அனுப்புவாங்களோ அப்படின்னு பார்த்தா இப்போ தான் வந்திருக்கு. வந்தோன்னே அனுப்ப மாட்டாங்க. அந்த ட்ரெயினானது ஏற்கனவே 1/4 மணி நேரம் நிற்கிது. அப்படி இருக்கிறதுனால சொர்ணூர்லேருந்து நேத்ராவதி எக்ஸ்பிரஸ் தான் முதல்ல போக வாய்ப்பு இருக்கே தவிர நம்ம ட்ரெயின் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடையாது. இந்த சீரியஸ் ஆரம்பித்ததுலேருந்தே சில ஏமாற்றங்கள், சில சக்ஸஸ் எல்லாமே இருந்தது. ஜோக் ஃபால்ஸை நம்ம நல்ல முறையில் பார்த்தோம், அதையும் வீடியோவாக போட்டுட்டோம். என்ன நம்ம மிஸ் பண்ண விஷயம், அரக்கு வேலியை கவர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்தது. இப்போ எர்ணாகுளம் போயிருந்தால் நான் நிச்சயமாக மூணாறு கவர் பண்ணியிருப்பேன் அங்கேருந்து, அதுவும் மிஸ் ஆயிருச்சு. சரிங்க, சொர்ணூருக்கு வந்தாச்சு. அடுத்த ஒரு சீரியஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.